Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான கால ஆரத்தியில் பக்கம் 23 ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப புகழ்பெற்ற பாடல், ஆரத்தி சாயி பாபான்னு சொல்லக்கூடிய பாடல். ஸோ பக்கம் அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல 23வது பக்கத்தை எடுத்துக்கோங்க. பாபாவுக்கு ரொம்ப பிரீதியான இந்த ஆரத்தி சாய்பாபா பாடலை கற்றுக்கொள்வோம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சத்குருநாதா. பாபாவினுடைய அந்த கருணையினால மத்தியான ஆரத்தியில் இப்போ நம்ம ரெண்டாவது பாடலை வந்து கற்றுக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பாடலுங்க. சாயி சச்சரிதத்தில் ஒரு கதை படிச்சிருப்போம். நானா சாஹேப் சாந்தோர்கர் ஐயாவுடைய மகள் மீனா தாய்க்கு பிரசவ வலி ஏற்பட்டுடும். அந்த பிரசவ வலியை போக்கி அந்த குழந்தையை பிறக்க வைக்கிறதுக்காக பாபா ஷிரடியிலேருந்து பாபா ராம்கீர் புவா மூலமாக இப்போ பாடப்போகிற இதே ஆரத்தி சாயி பாபான்னு சொல்லக்கூடிய ஆரத்தியையும் உதியையும் பாபா ராம்கீர் புவா மூலமாக கொடுத்து அனுப்பினார். அப்போ இந்த ஆரத்தியையும் உதியையும் வாங்கின நம்ம நானா சாஹேப் ஐயா பாபாவை உள்ளார்ந்து நேசிச்சு பிரேமபூர்வமாக இந்த பாடலை பாடினாருங்க. பாடின அடுத்த செகண்டு என்னாச்சு படிச்சிருப்பீங்க. சாயி சச்சரிதத்தில் குழந்தை அழகா பிறந்ததாக தானே நம்ம படிச்சிருப்போம். அந்த ராம்கீர் புவா அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக பாபா ஒரு குதிரை வண்டிக்காரனாகவும் குதிரை வண்டியாகவும் குதிரையாகவுமே மாறினாரே அப்படின்னா இந்த ஆரத்தியினுடைய சுவாரஸ்யமான லீலா வினோதம் எவ்வளவு அற்புதம்ங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கணும். ஆகையினால அப்பேற்பட்ட பாபாவினுடைய இந்த இரண்டாவது பாடலான ஆரத்தி சாயி பாபான்னு சொல்லக்கூடிய பாடல், இது மாதவராவ் அட்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாபக்தர் எழுதியிருக்கார். ஸோ இந்த பாடலை நம்ம நாலு நாலு வரியாக கற்றுக்கொண்டு கடைசியில் சேர்த்து ஒரு பாடலாக நம்ம பாடலாம். ஸோ பாபாவுடைய காக்கடாரத்தில் இரண்டாவது பாடல் சாயி பாபா ஆரத்தி. ஆரத்தி சாயி பாபா சௌக்கியத தார ஜீவா ಶರಣಾರಜತಲಿ ದ್ಯಾವ ದಾಸ ವಿಸಾವ ಭಕ್ತಾ ವಿಸಾವ ಆರತಿ ಸಾಯಿ ಬಾಬಾ.
இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா? ஓ சாய்பாபா, உங்கள் புகழை பாடி ஆரத்தி செய்கிறோம். பாபா, நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்குகிறீர்கள். இந்த எளிய பக்தர்களுக்கு நீங்கள் உங்கள் பாத தூசிகளாவது அடைக்கலம் தர வேண்டும் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆரத்தி சாயி பாபா சௌக்கிய த தார ஜீவா சரணா ரஜதாலி தியாவா தாசா விசாவா பக்தா விசாவா ஆரத்தி சாய்பாபா. ஆரத்தி சாய்பாபா பக்கத்தில் ஒரு கோடு போட்டிருக்கேன். ஸோ ஆரத்தி சாய்பாபா தனியாக, சௌக்கிய தத்தார ஜீவா தனியாக வரும். ஆரத்தி சாயி பாபா சௌக்கிய, சௌக்கியனா நல்ல, நலமா இருக்கீங்கன்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சௌக்கிய தத்தார ஜீவா. அடுத்ததா சரண ரஜா தலி, சரண ரஜா தலி. அடுத்து தியாவா தாசா விசாவா, தாவா தாசா விசாவா. கீழே பக்தா விசாவா ஆரத்தி சாய்பாபா. இப்போ பாடுறேன். ஆரத்தி சாய் பாபா சௌக்கிய தார ஜீவா சரணா ரஜதலி தியாவா தாசா விசாவா பக்தா விசாவா ஆரத்தி சாய் பாபா. திரும்பவும் பாடுறேன். ஆரத்தி சாய் பாபா சௌக்கிய ததார ஜீவா சரணாரஜதலி தியாவா தாசா விசாவா பக்தா விசாவா ஆரத்தி சாய் பாபா. ஜாலுனி ஆனங்க ஸ்வஸ்வரூபி ராகே தங்க முமோக்ஷு ஐநாதவி நிஜ டோலா ஸ்ரீரங்க டோலா ஸ்ரீரங்க ஆரத்தி சாய் பாபா. இப்போ முன்னாடி பாடினது சரணம், இப்போ அடுத்தது பல்லவியாக வரும். ஸோ ஆத்ம ஞானம் விரும்புபவர்களுடைய ஆசையையும் விருப்பங்களையும் எரித்து சாம்பலாக்கி அவர்கள் தூய பிரம்மம் அடைய செய்ய உதவுகிறீர்கள். அவர்கள் கண்களால் உங்களை ஸ்ரீ ரங்கநாதராக தரிசிக்கும் பாக்கியத்தையும் அளிக்கிறீர்கள். ஸ்ரீ சாயிபாபா, உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு டு இன்ச்சாக கற்றுப்போம். ஜாலுனியா ஆனங்க ஸ்வஸ்வரூபி ராகே தங்க. ஜாலுனியா ஆனங்க பிரிக்கிறேன்னா அது தனியாக வருது. அடுத்து ஸ்வஸ்வரூபி ராகே தங்க. ஜாலுனியா ஆனங்க ஸ்வஸ்வரூபி ராகே தங்க முமோக்ஷு ஐநாதவி நிஜ டோலா ஸ்ரீரங்க டோலா ஸ்ரீரங்க ஆரத்தி சாயி பாபா.
ஜாலு நீயா அனங்க. அடுத்ததா ஸ்வஸ்வரூபி ராகே தங்க. ராகே தங்கம்னு சொல்லிடக்கூடாது, தங்க தங்க அப்படின்னு சொல்லணும். தங்க தங்குவதற்கும் தங்கு க தங்க அப்படின்னு வரும். ஸோ இதில் ராகே தங்கன்னு பாடணும். ஜாலுனியா ஆனங்க ஸ்வஸ்வரூபி ராகே தங்க முமோக்ஷு, முமோக்ஷினா மோக்ஷத்தை நாடுபவர்கள்னு அர்த்தம். முமோக்ஷு ஐனா தாவி, நான் தாவியோட முடிச்சிருக்கேன். இந்த பிடிஎஃப்ல தாவி பக்கத்தில் நிஜ ஜாயிண்ட் ஆகிருக்கும். அந்த தாவி பக்கத்தில் ஒரு கோடை போட்டுக்குங்க. நிஜய நிஜங்கிற ஒரு வேர்டு இருக்கு பாருங்க, அதை பிரிச்சிருங்க. ஸோ முமோக்ஷு ஐனா தாவி முடிக்கிறேன்னா அடுத்து தொடங்குறேன். நிஜ டோலா ஸ்ரீரங்க டோலா ஸ்ரீரங்க ஆரத்தி சாயி பாபா பாடுறேன். ஜாலுனியா ஆனங்க ஸ்வஸ்வரூபி ராகே தங்க முமோக்ஷு ஐநாதவி நிஜ டோலா ஸ்ரீரங்க டோலா ஸ்ரீரங்க ஆரத்தி சாயி பாபா. ஜயாமணி ஜெய்சா பவ தயா தைசா அனுபவ தாவிசி தயாகனா ஐசி துஜி கி மாவ துஜி கி மாவ ஆரத்தி சாயி பாபா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, சாயி சத்குருவே, உங்கள் பக்தர்களுக்கு தங்கள் மனதில் உள்ள எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் ஏற்ற அனுபவங்களை தருகிறீர்கள். உங்களுடைய தெய்வீக சக்தி அத்தகையது. ஸ்ரீ சாயி பாபா, உங்கள் புகழ் பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கும் சுகத்தையும் மகிழ்ச்சியும் வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இதெல்லாம். என்னன்னா யத்பாவம் தத்பவதின்னு சொல்லுவாங்க. அதாவது நீ பிரம்மமான பரம்பொருளான பாபாவை எதுவா நீ நினைக்கிறியோ அத்தகைய உணர்வோட எதுவா நீ நினைக்கிறியோ அதுவாக மாறக்கூடியவர் நம்ம சாய்பாபா அப்படின்றதுக்கான பாடல். ஜெயாமணி ஜெயாமணி ஜெய்சா பாவ ஜெய்சா பாவ. அடுத்து தயா தைசா அனுபவ தயா தைசா அனுபவ தாவிசி தயாகனா தாவிசி தயாகனா ஐசி துஜீகி மாவ ஐசி துஜீகி மாவ துஜீகி மாவ ஆரதி சாயி பாபா. ஜெயமணி ஜெய்சா பவ தயா தைசானுபவ நான் எப்படி பாடுறேன், எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்க. ஜெயாமணி ஜெய்சா பவ தயா தைசா அனுபவ தைசா அனுபவ, அனுபவம்னு சொல்றோம் இல்லையா, அதான் தைசா அனுபவ. தாவிசி தயாக நாம் ஐசி துஜி கி மாவ துஜி கி மாவ ஆரத்தி சாயி பாபா. அடுத்ததா துமசே நாம தியாதா ஹரே சம்ஸ்ர திவ்யதா அக்காத தவ கரணி மார்க தாவிசி அநாதா தாவிசி அநாதா ஆரத்தி சாயி பாபா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கருணையுள்ள கர்த்தாவே, கருணை உள்ள கர்த்தாவே, உங்கள் புனித நாமத்தை மனதில் நினைத்து கொண்டிருந்தால் எங்களுக்கு வர இருக்கும் ஆபத்துக்கள் விலகி ஓடிவிடும். உங்கள் செயல்கள் மிகவும் ஆழமானது, யாராலும் புரிந்து கொள்ள முடியாதது. இந்த துர்திஷ்டமான பக்தர்களுக்கு நல்வழி காட்டுங்கள். ஸ்ரீ சாயிபாபா, உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ தூமசே நாம தியாதா ஹரே சம்ஸ்ர திவ்யதா. துமசே நாம தியாயாதா, துமசே நாம தியாயாதா, பக்கத்தில் கோடு போட்டோம் பாருங்க. ஸோ இது தனியாக வருது. அடுத்து ஹரே ஹரே சம்ஸ்ரு சம்ஸ்ரு திவ்யதா சம்ஸ்ரு திவ்யதா. தூமசே நாம தியாதா ஹரே சம்ஸ்ரு திவ்யதா. அடுத்த அக்காத தவ கரணி அக்காத தவ கரணி மார்க தாவிசி அநாதா தாவிசி அநாதா. நான் எப்படி பாடுறேங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனித்து நோட் பண்ணிக்கிங்க, கடைசியில் நீங்கள் கற்றுக்கலாம். தூமசே நாம தியாதா ஹரே சம்ஸ்ர திவ்யதா அகாத தவ கரணி மார்க தாவிசி அநாதா தாவிசி அநாதா ஆரத்தி சாயி பாபா. கலியுகி அவதார சகுண பரபிரம்ம சாச்சர அவதீர்ண ஜாலாசே சுவாமி தத்த திகம்பர தத்த திகம்பர ஆரத்தி சாயி பாபா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, பரபிரம்மா நீங்கள் சகுன ரூபத்தில் எங்களை காப்பாற்றுவதற்கு இந்த கலியுகத்தில் அவதரித்தீர்கள். சுவாமி, நீங்கள்தான் எங்கள் தத்த திகம்பர் அவதாரம். ஸ்ரீ சாயிபாபா, உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம்.
ஸோ கலியுகி அவதார சகுண பரபிரம்ம சாச்சர பரபிரம்ம சாச்சார கலியுகி அவதார பரபிரம்ம சாச்சார அவதீர்ண ஜாலாசே அவதீர்ண ஜாலாசே சுவாமி தத்த திகம்பர தத்த திகம்பர ஆரதி சாயிபாபா. கலியுகி அவதார சகுண பரபிரம்ம சாச்சர அவதீர்ண ஜாலாசே சுவாமி தத்த திகம்பர தத்த திகம்பர ஆரதி சாயி பாபா. ஆட்டா திவசா குருவாரி பக்த கரி திவாரி பிரபு பத பாகவயா பவ பய நிவாரி பய நிவாரி ஆரதி சாயி பாபா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் உங்கள் தரிசனத்திற்காக பக்தர்கள் கூட்டம் கூட்டமாய் வருகிறார்கள். உங்கள் திருவடிகளில் தஞ்சம் புகுந்த பக்தர்களின் பயத்தையும் ஏமாற்றங்களையும் போக்குங்கள். ஸ்ரீ சாய்பாபா, உங்கள் புகழாரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் மகிழ்ச்சியை வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆட்டா திவசா குருவாரி பக்த கரி திவாரி ஆட்டா திவசா குருவாரி குருவாரி பக்த கரி திவாரி ஆட்டா திவசா குருவாரி புரியுதா? பக்த கரித்தி வாரி. இங்க பிரபு பத பாகவயா பிரபு பத பாஹாவயா பவ பய நிவாரி பவ பய நிவாரி பிரபு பத பாகவயா பவ பய நிவாரி பய நிவாரி ஆரதி சாயி பாபா. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆட்டா திவசா குருவாரி பக்த கரி திவாரி பிரபு பத பாகவயா பவ பய நிவாரி பய நிவாரி ஆரதி சாயி பாபா. மாஜா நிஜ திரவிய டேவா தவ சரண ரஜ சேவா மா கோனே ஹோஞ்சி ஆத்தா தும் காம் தேவாதி தேவா தேவாதி தேவா ஆரத்தி சாயி பாபா. இதுக்கு என்ன அர்த்தமா? தெய்வங்களுக்கெல்லாம் சிறந்த தெய்வமே, என்னிடமுள்ள செல்வங்கள் அனைத்தும் உன் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறேன். அதற்கு பதிலாக உங்கள் திருவடிகளுக்கு சேவை செய்யும் மகாபாக்கியத்தை அருளுங்கள். ஏனெனில் அதுவே இம்மைக்கும் மறுமைக்கும் உண்மையான செல்வமாகும். ஸ்ரீ சாயிபாபா, உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்குகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம்.
ஸோ மாஜா நிஜ திரவிய டேவா, மாஜா நிஜ திரவிய டேவா, தவ சரண ரஜ சேவா, தவ சரண ரஜ சேவா, மாஹனே ஹெஞ்சி ஆத்தா, மாகனே ஹெஞ்சி ஆத்தா, மகனே ஹெஞ்சி ஆத்தா, तुमकाम देवादि देवा, देवादि देवा, आरती साई बाबा. माझा निज द्रव्य देवा, दव चरण रज सेवा, माकने होंची आता, तुमकाम देवादि देवा, देवादि देवा, आरती साई बाबा. इच्छिद दीन सातक निर्मल दोया नैज सुख, बाजावे मातवया सांबल आपुली बाक, आपुली बाक, आरती साई बाबा. सौख्य तार जीवा शरणा रजतली, द्यावा दासा विसावा भक्ता विसावा, ஆரத்தி சாய் பாபா. இது என்ன இந்த இதோட இந்த ஆரத்தி சாய்பாபா முடியுது. ஸோ இதுக்கான தமிழ் அர்த்தம் பார்ப்போம். சாதக பறவையின் தாகத்தை போக்க மேகங்கள் நீர் தருவதைப் போல எங்கள் பக்தி தாகம் தீரும் வகையில் உங்கள் அருளாசிகளை அள்ளித்தர வேண்டும். ஸ்ரீ சாயிபாபா, உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறோம். நீங்களே இந்த உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சுகத்தையும் வாரி வழங்குகிறீர்கள். திரும்பவும் அதே தான் வருது. ஸோ இந்த ஏழாவது இச்சீத தீன சாதக, இச்சீத தீன சாதக நிர்மல தோயா ந ஜுசுக, இச்சித தீன சாதக நிர்மல தோயா நிஜ சூக ந ஜ சூக, பாஜாவே மாதவாயா சாம்பால ஆப்பூலி பாக, ஆப்பூலி பாக ஆரத்தி சாய்பாபா. இச்சித தீன சாதக, இச்சித தீன சாதக நிர்மல தோயா நஜ சூக, நிர்மல தோயா நைஜ சுக, பாஜாவே மாதவயா, பாஜாவே மாதவயா, சாம்பல ஆப்பூலி பாக்க, ஆப்பூலி பாக்க, ஆரத்தி சாயி பாபா. சௌக்கியத தார ஜீவா ಶರಣ ರಜತಲಿ ದ್ಯಾವದಾಸ ವಿಸಾವ ಭಕ್ತ ವಿಸಾವ, ஆரத்தி சாயி பாபா.
அவ்வளோதாங்க. பாபாவுடைய இந்த மத்தியான ஆரத்தியில் இந்த ரெண்டாவது பாட்டு ரொம்ப அற்புதமான பாடல். இதெல்லாம் வந்து கேட்க கேட்க மனசுக்கு அவ்வளோ ஒரு இனிக்கும், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான பாடல். இதெல்லாம் வந்து நம்ம பாபாவுக்கு முன்னாடி பாடணுன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ பாபாவுடைய இந்த மத்தியான ஆரத்தில் ரெண்டாவது பாட்டை இப்போ ஃபுல்லாகவே அடியேன் பாடுறேன், எல்லாரும் கேளுங்க. ஆரத்தி சாயி பாபா சௌக்கியத தார ஜீவா शरणा रजतली द्यावा दासा विसावा भक्ता विसावा आरती साई बाबा जालुनिया आनंग स्वस्वरूपी राहे दंग मुमोक्ष ऐनातवी निज डोला श्रीरंग डोला श्रीरंग आरती साई बाबा जयामनी जैसा भव दया दैसा अनुभव दाविसी दया गना ऐसी दुजी की माव दुजी की माव आरती साई बाबा धूमसे नाम त्यादा हरे संश्र दिव्यता अकाद तव करनी मार्ग दाविसी अनाथा दाविसी अनाथा आरती साई बाबा। कलियुगी अवतार सगुण पर ब्रह्म साचर अवतीर्ण जालासे स्वामी दत्त दिगंबर दत्त दिगंबर आरती साई बाबा। आटा दिवसा गुरुवारी भक्त गरी तिवारी प्रभुपद बाहवया भव भय निवारी भय निवारी आरती साई बाबा। माझा निज द्रव्य देवा दव चरण रज सेवा माकन हंची आता तुम काम देवादि देवा देवादि देवा आरती साई बाबा। इच्छिद दिन सातक निर्मल दोया निज सुख बाजावे मातवया सांबल आपुली बाक आपुली बाक आरती साई बाबा सौख्यदत्तार जीवा शरणा रजतली द्यावा दासा विसावा भक्ता विसावा आरती साई बाबा।
அவ்வளோதாங்க. ரொம்ப அற்புதமான பாடல் இல்லையா? மூணாவது பாட்டு ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா ஓ சாயி அவதூதா ஜோடு நிகரதவ சரணி தேவிதோ மாதா ஜெயதேவ ஜெயதேவ. அவ்வளோதான் மூணாவது பாட்டு அது. ஸோ அதை நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பாபாவுடைய மத்தியான ஆரத்தியில் ரெண்டாவது பாட்டு ரொம்ப அற்புதமான பாடல். ஸோ பாபாவுடைய அந்த பரிபூர்ணமான கிருபை இருக்கே, அந்த கிருபைக்கு உகந்த பாடல் இந்த ஆரத்தி சாயி பாபா. ஸோ இது நல்லபடியாக எல்லாரும் பாடுங்க. ரொம்ப அற்புதமான பாடல். சுவாமியுடைய அனுகிரகத்தினால எல்லாரும் நல்லபடியாக பாடுங்க. குருநாதருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சாய்ராம் சாய்ராம்.